இந்த வீடியோவில் இன்று நாம் பார்க்க இருப்பது இஸ்லாமிய முறை பிரகாரம் எவ்வாறு நகங்களை வெட்டுவது என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம் இஸ்லாமிய சகோதரர்களே சகோதரிகளே நம்மிடத்தில் யாராவது வந்து இஸ்லாமிய முறை பிரகாரம் எவ்வாறு நாம் வாழ வேண்டும் என்று கேட்டால் நம்மால் பதில் சொல்ல முடியுமா நாம் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா தெரிந்து கொள்வது மீது கடமை அல்லவா நம்ம நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய உயிரிலும் மேலான என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய இறுதி தூதர் கண்மணி நாயம் சல்லாஹூ செல்லம் அன்னார் எவ்வாறு வாழ்ந்தார்கள் அவர்கள் எவ்வாறு குன்றார்கள் எவ்வாறு உரையாடினார்கள் எவ்வாறு நகம் வெட்டினார்கள் என்பதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள நமக்கு ஆசை இல்லையா என்ன பாருங்கள் இன்ஷா அல்லா இந்த வீடியோவில் இன்று ஒரு சின்ன வீடியோ இதுல நபி சொல்லா அலி எவ்வாறு நகத்தை வெட்டினார்கள் என்பதை நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம் அதே போன்ற இஸ்லாத்தினுடைய ஒழுக்கங்கள் என்ன நகம் வெட்டுவது சம்பந்தமாக அதனுடைய விதிகள் என்ன என்பதையும் நாம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம் அதனால் உங்களுடைய இந்த பொன்னான நேரத்தை சிறிய நேரத்தை நீங்கள் இதை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி தீனியனுடைய இன்மை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஒதுக்குங்கள் அல்லாஹாலா அதற்கு மிகப்பெரிய கூடியை உங்களுக்கு வழங்குவான் நகம் வெட்டுவது சம்பந்தமாக இஸ்லாம் கூறக்கூடிய முறை நகத்தை நாற்பது நாளுக்குள் வெட்டிவிட வேண்டும் மிக சிறந்தது என்னவென்று சொன்னால் வாரம் வாரம் நகத்தை வெட்டுவது முஸ்தகம் சிறந்த அமலாகும் அப்படி வெட்ட முடியல வாரத்துல அப்படின்னாலும் அப்படி நாற்பது நாளை தாண்டிச்சு மக்களுத்த எரிமையாயும் பாவத்திற்குரிய செயலாகிவிடும் அதனால் நாற்பது நாளைக்குள் நகத்தை வெட்டிவிட வேண்டும் சிறந்தது வாரம் வாரம் வெட்டுவது சிறந்ததா நகம் வெட்டுவது சம்பந்தமாக இரண்டு ஹதீசுகள் இருக்கின்றது ஒன்று அனிருதிலா தாலும் அவர்கள் கூறின ஹதீஸ் இந்த ஹதீஸில் கூறப்பட்ட முறை என்னன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ரைட் ஹேண்ட்ல

இந்த முதல் முறையை எது பிரகாரம் வெட்டினாலும் இன்ஷால்லாம் சுண்ணத்தின் மீது அமல் செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும் இது ஒரு முறை அடுத்த செகண்ட் மெத்தட் என்னன்னு சொன்னா அடுத்த முறை என்னன்னு சொன்னா இது ரொம்ப ஈஸியான மெத்தடு நம்ம துவா கேட்கறது போன்று நம்ம கை வச்சுக்கணும் மல்லாட்ட துவா கேட்கற மாதிரி அந்த மாதிரி கையை வச்சுட்டோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஷஹாதத் நம்ம ஷஹாதத்துடைய ஃபிங்கர் இது வந்து ஆரம்பிக்கணும் ஆரம்பிச்சு இது ஃபர்ஸ்ட் வெட்டணும் அடுத்தது ரெண்டாவது அடுத்தது மூணாவது அடுத்தது நாலாவது வெட்டினதுக்கு அப்புறம் துவா செய்யற மாதிரி வச்சிருக்கும் போது அடுத்தது வரது இந்த குட்டி வரம் ஐந்தாவது இதை வெட்டணும் ஆறாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது இந்த லெப்ட் ஹேண்டோடைய தம்ப வெட்டியிடணும் வெட்டினதுக்கு அப்புறம் இப்போ மிச்சமாக இருக்கக்கூடிய ரைட் ஹேண்ட்ல இந்த கட்டகள் அப்போ ரைட் ஹேண்ட்ல கடைசியா அந்த கட்டகளுடைய நகத்தை வெட்டணும் இது போன்று ரைட் ஹேண்ட்ல ஆரம்பிச்சு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது மறுபடியும் ரைட் ஹேண்ட்லயே வந்து முடிஞ்சிடும் இந்த முறை ரெண்டாவது முறை இந்த ரெண்டு முறைகளிலும் நீங்க எதை பின்பற்றினாலும் அல்லா சுண்ணத்தின் மீது அமல் செய்யக்கூடிய நன்மை உங்களுக்கு கிடைத்துவிடும் இது நகத்தை வெட்டக்கூடிய முறையாக இருந்து கொண்டிருக்கின்றது நவியல் சல்லா அலையூஸ் அன்னார்களுடைய சுனத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது வெள்ளிக்கிழமை அன்று நகத்தை வெட்டுவது முஸ்தஹபான அமல் விரும்பத்தக்க அமலாக இஸ்லாத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது இருந்தாலும் ஒருவருடைய நகம் மிக அதிகமாக வளர்ந்து விட்டது என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணக்கூடாது நீங்க சீக்கிரமாகவே நகரத்தை வெட்டிவிடும் அல்லாமா மௌலானா அம்ஜதரி ஆஸ்மி ரஹமத்துல்லாஹே தாலாளி அவர்கள் வெள்ளிக்கிழமை நகம் வெட்டும் சம்பந்தமாக இரண்டு அதிசிகளை நமக்கு குறிப்பிடுகின்றார்கள் ஒன்றில் யார் வெள்ளிக்கிழமை என்று நகம் வெட்டுகின்றார்களோ அவர்களுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை வரை மட்டுமல்லாமல் அதனுடன் ஒரு மூன்று நாள் அதாவது மொத்தம் அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து பத்து நாட்களுக்கு முசிபத்துகள் நோய் நொடிகள் அவர்களை நோக்கி வராது என்று கூறுகின்றார்கள் இன்னொரு அதிசில் யார் வெள்ளிக்கிழமை என்ற நகத்தை வெட்டுகின்றார்களோ அவர்களை நோக்கி அருட்கொடைகள் வந்து சேரும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது காலினுடைய நகங்களை வெட்டுவது சம்பந்தமாக எந்த ஒரு குறிப்பிட்ட முறையும் கிதாபுகளில் பதிவு செய்யப்படவில்லை ஆனால் அதனுடைய முறை எவ்வாறு என்று சொன்னால் ரைட் லெக்னுடைய குட்டி விரல் காலினுடைய குட்டி வரனுடைய நகத்தை வெட்ட ஆரம்பிச்சு அப்படியே கண்டினியூஸா அதை வெட்டிட்டு வந்து அதே மாதிரி லெப்ட் லெக்னுடைய அந்த கட்ட விரல இருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி இந்த குட்டி விரல போய் முடிக்கணும் இந்த மாதிரியான மெத்தட்ல காலினுடைய விரல்கள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நகங்களை நம்ம இருந்து கொண்டிருக்கின்றது யார் மீது குளிப்பு குளிப்பு கடமையாக கடமையாக இருக்கின்றதோ அந்த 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 வேலையில் நிலையில் நகத்தை வெட்டுவது மக்ருவாகும் நகத்தை பட்களால் வெட்டுவதால் லிப்ரசி என்று சொல்லக்கூடிய தோல் நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது நகத்தை தன்னுடைய பட்களால் வெட்டுவதை இஸ்லாத்தில் மக்குருவாக அறிவிக்கப்பட்டுள்ளது நகங்களை வெட்டி முடித்ததற்கு பிறகு அந்த நகத்தை பத்திரமாக எடுத்து மண் மண்ணில் நம்ம தோண்டி புதைச்சிடணும் இல்லைன்னு சொன்னா தூய்மையான ஒரு இடத்துல அந்த அந்த நகங்களை நம்ம அப்புறப்படுத்திடணும் இது முஸ்தகபான முறை நகங்களை வெட்டி டிச்சில் போடுறதோ அல்லது பாத்ரூம்ல நம்ம அந்த நகத்தை வீசிறதோ இந்த மாதிரியாக செய்யறதுனால நோய் பரவுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றன புதன்கிழமை அன்னைக்கு நகத்தை வெட்டுறதை நம்ம தவிர்த்து கொள்ளணும் புதன்கிழமை யார நகத்தை வெட்டுவாங்களோ அவங்களுக்கு லெப்ரசி என்று சொல்லக்கூடிய தோல் நோய் ஏற்படும் அல்லது நோயில் அவர் பாதிக்கப்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கின்றது அதனால புதன்கிழமை வந்து நம்ம நகரத்தை வெட்டக்கூடாது ஆனா ஒருவேளை நம்ம நம்ம நகத்தை வெட்டாம முப்பத்தி ஒன்பது நாள் ஆயிடுச்சு நாற்பதாவது நாள் வந்து புதன்கிழமை வருது அப்படின்னு இருந்தால் நம்ம புதன்கிழமை நகரத்தை வெட்டிடணும் ஏன்னா வெட்டாம விட்டோம்னு சொன்னா நாற்பது நாள் கடந்து போயிடும் அப்போ இஸ்லாத்துல நாற்பது நாள் கடந்து விட்டுச்சுன்னு சொன்ன நகர் வெட்டாம இருந்துச்சுன்னு சொன்னா மக்கு தைரியுமே அதாவது நம்ம பாவத்திற்கு ஆளாயிரும் நம்ம பாவத்திற்கு ஆளாகும் அளவுக்கு நம்ம நகங்களை வெட்டாமல் நாட்களை தள்ளி போடக்கூடாது அப்படி இல்லை நார்மலா நாற்பது நாளைக்குள்ள இருக்கிற பட்சத்துல புதன்கிழமை நீங்க வெட்டாம வேற ஏதாவது நாட்கள் நகங்களை வெட்டிக்கொள்ளலாம் நகங்களை பெரிதாக வளர்த்தி வைப்பது ஷைத்தானினுடைய சிம்மாசனமாக அமைந்து விடுகின்றது அதனால் நகங்களை பெரிதாக வளர்த்து வளர்த்த வேண்டாம் நகங்களை சீக்கிரமாக வெட்டி கொள்ள வேண்டும் சுபகாரா இன்று நகம் வெட்டுவது சம்பந்தமாக ஹதீஸ் ஹரீசவலையும் சரி இஸ்லாத்தினுடைய சரீத்தனுடைய முறைகளையும் நம்ம கற்றுக்கொண்டோம் கடைசியாக ஒரு அதிசையை சொல்லி முடிக்கின்றேன் இருவலகத்து தலைவர் கண்மணி நாயகம் சல்லாஹ் வலிவசல்லம் அண்ணாவர்கள் கூறினார்கள் யார் என்னை என்னுடைய சுண்ணத்தை நேசிக்கின்றாரோ அவர் என்னை நேசிக்கின்றார் யார் என்னை நேசிக்கின்றாரோ அவர் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பார் நாம் நபிக நாயகம் சல்லாஹ் வலிவாசல்லம் அண்ணாளுடைய சுங்கத்துக்களை அதிக அதிகமாக கற்று அதன் பிரகாரம் அமல் செய்து அன்னாருடைய நேசத்தை பெறக்கூடிய ஒரு மக்களாக நாம் அவருடன் சொர்க்கத்தில் வாக்கியத்தை ும் தௌஃபிக் இருக்கூடியவான நீங்கள் இப்பொழுது கத்துக்கொண்ட இந்த சுனத்தையுடையும் மற்றும் ஒழுக்கங்களையும் உன்னுடைய உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் எடுத்து நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் இதை கற்று அமல்கள் செய்தார்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் அந்த நன்மை வழங்கப்படும்